என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 89ஆம் சங்கீதம் 34வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். என் உடன்படிக்கை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் நமக்கென்று முன்குறித்த எந்த காரியத்தையும் எவராலும் ஒரு நாளும் தடை செய்யவே முடியவே முடியாது. இப்படிப்பட்ட காரியங்களில் தேவன் தாமே பிரத்யேகமாக ஒரு தனி மனிதனுக்கோ அல்லது குடும்பத்திற்கோ சபை ஐக்கியங்களுக்கோ அல்லது தேசத்திற்கோ முன்குறித்த காரியங்களுக்காக ஒருவேளை இருக்கலாம். அல்லது தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டு அவர் வழிநடக்கும் பிள்ளைகள் யாவருக்கும் அவர்களுக்கு குறித்துதான நன்மையாக கூட இருக்கலாம். எவை எப்படியாக காணப்பட்டாலும், வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவர் உரைத்த வார்த்தைகள் வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் மாறாதவைகளாய் காணப்படுகிறது. சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலையை ஆராய்ந்து பார்க்கின்றதான பொழுது நம்மை ஆளுகின்றவர்கள் ஒருவேளை பலத்திருப்பார்கள். நம்முடைய எதிரிகள் வல்லரசுக்களைப் போல மிகவும் பயங்கரமானவர்களாக தோன்றலாம். ஆனால் நாமோ மிகவும் எளிமையும் சிறுமையுமானவர்களைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே நாமே என்ன தோன்றலாம். எது எப்படியாக இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முற்காலங்களிலே தேவனுடைய தீர்க்கதரிசிகள் நடக்க இருக்கிறதான இனி சம்பவிக்க இருக்கிறதான காரியங்களை அவர்கள் கூறினதான பொழுது தேசத்திலே காணப்பட்டதான ராஜாக்கள், அதிகாரிகள், மிகவும் ஐஸ்வர்யத்திலே பெருத்திருந்தவர்கள், உலகத்திலே கல்விமான்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள், இப்படி கர்த்தருடைய வார்த்தையை சொன்னதான அந்த தேவனுடைய மனுஷர்கள் எல்லாம் நகைத்ததை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்களை அடித்தார்கள், சிறை வைத்தார்கள், பலரை கொலையும் செய்தார்கள். ஆனாலும் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக தேவன் உரைத்த காரியங்கள் சகலவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றினார். இது ஒரு முடிந்த கதை அல்ல. இன்றும் தேவன் தாம் உரைத்த காரியங்களை அவர் இன்றும் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். இன்னும் நிறைவேற்றி முடிப்பார். ஏன் நிறைவேறி கொண்டே தான் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள். வாக்குத்தத்தங்களை முறுக பற்றி கொண்டு விசுவாசத்தோடு அவைகளை உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கை செய்யுங்கள். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதனும் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. குறித்த காலத்தில் எல்லாவற்றையும் செம்மையாக அவர் செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அந்த தேவனை முறுக பற்றி கொண்டு உங்கள் வாழ்க்கையில சகலவற்றையும் செய்ய வல்லமுள்ளவரை அனுதின வாழ்க்கையில நீங்கள் கொண்டு நடக்கின்றதான பொழுது உங்கள் வாழ்க்கையில சகலவற்றையும் செய்ய அவர் மாறாத தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு காணப்படுகிறதோ தடைப்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்யும்படியா அவர் முன் குறித்திருக்கிறார். ஏற்ற காலத்தில் நிச்சயமாக செய்வார். என் உடன்படிக்கை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன் என்று கர்த்தர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தர் உரைத்த காரியங்களை, உங்களுக்கு செய்வேன் என்று சொன்ன காரியங்களை, உங்கள் வாழ்க்கையில வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நிச்சயமாய் அவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி விசுவாசியுங்கள். அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே அது நடக்கும். ஜெபிக்கலாமா? வாக்கு மாறாத எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நேற்று மீண்டும் என்றும் மாறாத தேவனப்பா. உம்முடைய வாக்குத்தத்தங்களை அனுதின வாழ்க்கையில் நாங்கள் இறுக பற்றி கொண்டு தகப்பனே அவைகளோடு கூட ஒன்றித்து வாழ, அவைகளை எங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாழ, முருக பற்றி கொண்டு வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு இன்று நீங்கள் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, நன்மைகளை, விடுதலை ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையில நாங்கள் பரிபூர்ணமாய் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வீராக. பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நான் நம்பிடும் தேவன் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. ஓ, பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே. நம் சார்பில் கர்த்தர் உண்டு, பயம் இல்லையே. பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே. நமக்காக யுத்தம் செய்வார்.